om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது உன்கிட்ட முக்கியமான விஷயத்தை பேசியே ஆகணுன்றதுக்காக தான் அவசர அவசரமாக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். மன உறுதியோடு இருக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு இனிமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது நான் முடிவெடுத்துட்டேன். அதனால தான் நீ பட்ட கஷ்டத்துக்கும் உழைச்ச உழைப்புக்கும் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பக்திக்கும் சேர்த்து பலன் கொடுக்கும் விதமாக உன் வாழ்க்கைக்கு தேவையான காசு பணத்தையும் செல்வத்தையும் மனசுக்கு தேவையான மகிழ்ச்சியையும் கொடுக்க வந்திருக்கேன். தினசரி உன்னால முடிஞ்ச சின்ன சின்ன சேமிப்புகளை நீ செய்யும்போது அது கண்டிப்பா நாளைக்கு ஒரு மிகப்பெரிய பொற்குவியலாக உன் வாழ்க்கையை உறுதியாக்கும் செல்வமாக சொத்து சுகமாக மாறும் என் செல்வமே. அதுக்காக காசு பணம் தான் பெருசுன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் அதை பத்தி நினைக்காத. அன்புங்கிறது அதை விட முக்கியம். நீ அன்போடு செய்யக்கூடிய நல்ல செயல்கள் உன் வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றியையும் வளத்தையும் கூட கொடுக்கும். உன் மனசை நீ அமைதியா வச்சுக்கும் போது நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாகவும் சரியாகவும் இருக்கும். சோதனைகள் வரும்போதும் பிரச்சனைகள் வரும்போதும் அதிகமா அலட்டிக்காம பயமில்லாம முன்னேறிப்போ. உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நான் நல்லதை அமைச்சு தருவேன். உள்ளத்தில் அமைதியோடு இருக்கக்கூடிய உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக நான் அமைச்சு கொடுக்கிறேன். உன் இதயம் ஒளியால் நிரம்பட்டும். உன் மனசுல அமைதி எப்போதும் நிலைச்சு இருக்கட்டும். இந்த முருகனின் அருளால, என்னுடைய துணையால நீ எல்லாவற்றையும் எதிர்த்து சாதிச்சு ஜெயிச்சு நிப்பாய் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில உன்னால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. மன உறுதியோடு இருக்கும் உனக்காகவே துணையாக நான் இருந்து எல்லாவற்றையும் மிகச் சிறப்பாக பெற்றுத் தருவேன். என் செல்ல பிள்ளையார், நீ இனிமே எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. இப்போது உன் வாழ்க்கையில எவ்வளவு கவலையும் சோகங்களும் நிரம்பியிருந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். நான் எப்போதும் உன் கூடவே இருந்து உனக்கான பிரச்சனையவே உனக்கு வாய்ப்பாக உனக்கு சாதகமாக மாற்றி அதன் மூலமாகவே உன்னை வெற்றி பெற வைப்பேன். நீ போகும் பாதையில எப்போதும் தெளிவோடும் தைரியத்தோடும் முன்னேறி போகும்போது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ அடைகிற ஒவ்வொரு கஷ்டத்தையும் சோதனையும் உனக்கு நெருக்கடி தரும் பிரச்சனைகளையும் உனக்கு லாபகரமாக உனக்கு ஆதாயமாக உனக்கு சாதகமாக ஆக்கி தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நானே உனக்கு வழிகாட்டியாக இருந்து நம்பிக்கையும் பொறுமையும் கொண்ட உன் நல்ல மனசுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரப்போறேன். இப்போது நீ படும் கஷ்டத்தையே உனக்கு ஆசீர்வாதமாக என்னால மாத்த முடியும். நீ எதை நினைச்சும் கவலை கொள்ளாதே.
இரவு இரவு பொழுதில் இருளாக இருக்கும்போது நட்சத்திரங்கள் எப்படி ஒளிர்ந்து வெளிச்சத்தை கொடுக்குதோ அதே போல உன் வாழ்வின் இருள் மிகுந்த கஷ்டமான நேரங்கள்ல நட்சத்திரமாக இந்த murugan வந்து உன்னை காப்பாத்துவேன்றதை புரிஞ்சுக்கோ. பக்தியோடு இருக்கக்கூடிய உன் இதயத்துல எந்த பாதிப்பையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் கொடுக்குறேன். பொறுமையும் பக்தியும் துணிவும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ பயப்படாம சந்தோஷத்தோடு வாழ தயாராகு. நீ பட்ட கஷ்டங்களையே உனக்கு பாடமாக நான் மாத்தி தர்றேன். உன்னை புத்திசாலித்தனமாக அறிவுள்ள பிள்ளையாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. துணிவும் நம்பிக்கையும் அன்பும் எப்போதும் உன் மனசுல இருக்கட்டும். உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ மற்றவங்களுக்கு உதவி செய். உன் சுற்றுப்புறத்தை நீ தூய்மையாக, ஒளி உள்ளதாக, நேர்மையானதாக, நியாயமானதாக வச்சுக்கும் போது அதற்கான பலனாக நான் உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் நடத்தி தருவேன். கண்டிப்பா உன்னை வெற்றி படிகளில் ஏற்றி நிறுத்துவேன். நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல இப்போது இருக்கும் தடையே உனக்கு வளர்ச்சியாக மாறப்போகுது. என் அருளால நான் உனக்கு நல்லது எல்லாவற்றையும் செய்து தருவேன். எப்போதும் இந்த சோதனைகள் எல்லாமே தற்காலிகமானதுதான், பக்தி மட்டும்தான் நிரந்தரமானதுன்றதை புரிஞ்சுக்கோ. என் மேல நீ வச்சிருக்க பக்தியின் மூலமாகவே ஒன்றுமில்லாமல் இந்த சோதனைகளை காணாமல் போகச் செய்வேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்? இப்போது கூட உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுன்றதுக்காக தான் உன்னிடம் பேச வந்திருக்கேன். என் அன்பும் அருளும் நிறைந்த இந்த வார்த்தைகளை நீ கேட்பதின் மூலமாக உனக்குள்ள உன் மனசுக்குள்ள ஒரு தெம்பும் தைரியமும் புத்துணர்ச்சியும் வரும். இப்போது இருக்கும் அனைத்தையும் போக்கி உனக்கு நிழலாக, உனக்கு ஆதரவாக, உனக்கு பக்கபலமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். நம்பிக்கைங்கிறது உனக்கு உறுதியான கவசம்தான். அந்த கவசத்தின் மூலமாக, அதாவது அந்த நம்பிக்கையின் மூலமாகவே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் உன்னால் வெற்றியை பெற முடியும். எந்த வெற்றி கிடைச்சாலும் அது சின்ன வெற்றி, இதெல்லாம் ஒரு விஷயமா நினைக்காம எல்லாவற்றையும் மகிழ்ச்சி அடைய பழகு. அடுத்தவங்களை நீ சந்தோஷப்படுத்தும் போது அது உனக்கே மகிழ்ச்சியாக திரும்ப கிடைக்கும். மனசுல உண்மையோடு நேர்மையோடு நன்றி உணர்வோடு நீ வாழும்போது இனிமே உன் வாழ்க்கையே மகிழ்ச்சி உடையதாக மாறிடும். உழைப்பின் மூலம் நீ சம்பாதிச்ச செல்வம் நிலையானதா நிரந்தரமானதா இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றியை தருவேன். நீ கற்றுக்கொண்ட தீர்மானங்கள் இனி தெளிவாகவும் சரியாகவும் இருக்க போகுது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உனக்கு தேவையான உடல் வலிமையையும் மன சக்தியையும் நான் அமைச்சு கொடுக்குறேன். கஷ்டங்களை உனக்கான பாடமா நினச்சிக்கோ. வலிங்கிறது உன்னை மேம்படுத்தும் என்பதை புரிந்து கொள். எப்போதும் என்ன நடந்தாலும் அதை நேர்மறையாக மட்டுமே யோசிக்க பழகு.
நீ யோசிக்கக்கூடிய அந்த நேர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் வளத்தையும் உனக்கு கொடுக்குன்றதா புரிஞ்சுக்கோ. நீ செய்கிற முயற்சிகளையும் நீ படுற கஷ்டங்களையும் இந்த murugan பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால நீ தனியாக இல்லை, என் பாதுகாப்போட ஏன் அல்ல, நீ பத்திரமா என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். எதை நினைச்சும் கண்ணீர் விடாத, கவலைப்படாத. இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையே உன் வளர்ச்சிக்காகவும் வாய்ப்புக்காகவும் நான் மாற்றி காட்டுறேன். இந்த murugan உனக்கு வழிகாட்டியாக உன் வாழ்க்கையில இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்? நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் சிறப்பாக ஒரு அப்பாவாக இருந்து நீ ஆசைப்பட்டதை விட அழகாக நடத்தி முடிக்கிறேன். இப்போது கவலைகள், சோகங்கள், பயங்கள், பதட்டம்னு எதுவுமே உன் மனசை ஆக்கிரமிக்காத அளவுக்கு உன் வாழ்க்கை என் பொறுப்புல நான் ஏத்துக்க போறேன். உன்னுடைய வாழ்வு என் கையில் இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்? உன்னுடைய தடைக்கற்களே உனக்கு படிக்கட்டுகளாக மாறப்போகுது. உன்னுடைய பயமெல்லாம் உனக்கு நிழலாக உன்னை விட்டு விரிய போகுது. நிழல் எப்போதும் கூடவே இருபத்தி நாலு நேரமும் இருக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே? வெளிச்சம் இருக்கும்போது நிழல் கூட இருக்கும், வெளிச்சம் இல்லாட்டி நிழல் விலகி போயிடும். அதே போல இப்போது இந்த முருகனின் துணையால உனக்கு நிழலாக இருந்த கெட்ட விஷயங்களை எல்லாம் விலக்கி வச்சுட்டு துணிவுங்கிற ஒளியாக நான் உன் கூடவே இருக்க போறேன். ஒவ்வொரு சவால்களையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கு நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். இனி எல்லா விஷயமும் உனக்கு நல்லபடியாய் நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் மனசுக்கு சந்தோஷத்தையும் வாழ்க்கைக்கு வெற்றியையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்போதும் உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி வழியையெல்லாம் மாற்றி உனக்கான நீ இஷ்டப்பட்ட விஷயங்களை நான் செஞ்சு கொடுப்பேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என்னுடைய பாதுகாப்பு எப்போதும் உன்னோடு தான் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. காலையில எழுந்தவனே அப்பா முருகா நன்றின்னு நீ சொல்லிக்கிட்டு ஆரம்பிச்சினா ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக உனக்கு நல்லது நடக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். நடக்க போற விஷயங்களுக்கு உன்னை நன்றி சொல்ல சொல்கிறேன். காலையில எழுந்தவுடனே நீ நன்றி செலுத்திட்டு நல்ல நாளாக இது இருக்கும்னு நம்பிக்கையோடு அந்த நாளை தொடங்கும் போது கண்டிப்பா அது நல்ல நாளாக, உனக்கு உகந்த நாளாக, உனக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக, உனக்கு சந்தோஷத்தையும் சாதகத்தையும் தரக்கூடிய நாளாக நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிக்க தயாராகிவிட்டேன். அப்படி இருக்கும்போது இனி ஒரு சின்ன தோல்வியும் கவலையும் துக்கமும் கூட உன்னை நெருங்காது. இனிமே எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்படி செய்வேன்.